ஒரு சிக்ஸர், ஒரு விக்கெட், ஸ்டேடியத்துல கூட்டம் ஆர்ப்பரிக்குது. ஆனா அந்த எனர்ஜியை உசுப்பேத்தி விடுறவங்க யாரு? IPL cheer leaders. ஆனா இந்த கிளாமருக்கு பின்னாடி ஒரு ஷாக்கிங் ட்ரூத் இருக்கு. ஒரு மேட்சுக்கு இவங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றத தெரியுமா? இந்த வீடியோல அதை பத்தி தெளிவா சொல்றேன். மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஐபிஎல்ல சிக்ஸ் அடிச்சாலும் சரி, ஃபோர் அடிச்சாலும் சரி, எழுந்து நடனமாடும் சியர் லீடர்ஸை நாம பார்த்திருப்போம். இவங்க பெரும்பாலும் வெளிநாடை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. இந்த சியர் லீடர்ஸ்க்கு அவங்களோட அணியை பொறுத்து சம்பளம் வேறுபடும்னு சொல்லப்படுது. கொல்கத்தா அணி ஒரு மேட்சுக்கு சியர் லீடர்ஸ்க்கு ரூபாய் 24,000 வரைக்கும் சம்பளம் வழங்கப்படுவதா சொல்லப்படுது. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பெங்களூரு அணிகள் 20,000 ரூபாய் வரைக்கும் ஒரு மேட்சின் சம்பளமா இந்த சியர் லீடர்ஸ்க்கு வழங்கப்படுதா சொல்லப்படுது. Chennai Super Kings, Punjab Kings, Hyderabad மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் 12,000ல இருந்து 17,000 ரூபாய் வரைக்கும் சியர் லீடர்ஸ்க்கு சம்பளமா வழங்கப்படுவதா சொல்லப்படுது. இவர்களுக்கு ஆடிஷன் வைக்கப்பட்டு ஃபிட்னஸ் டெஸ்ட் மற்றும் நடனத்தை பார்த்த பின்புதான் செலெக்ஷனும் நடக்குது. இவங்களுக்கு கிடைக்கும் சம்பளத்தை தாண்டி விமான செலவு, தங்கும் செலவு இதெல்லாம் நிர்வாகமே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் இப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.